வணக்கம். தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்குமா என்றால் நிச்சயம் வெற்றியை கொடுக்கும். மூலம் பூராடம் உத்திராடம், மூலம் பூராடம் உத்திராடம், அதாவது கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசையில் பிறந்த தனுசு ராசிகளுக்கு நிறைய நல்ல மாற்றங்களை நோக்கி உங்கள் பயணம் தொடரப் போகிறது. கை நழுவி போன சில நல்ல விஷயங்கள் நிறைவேறி உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு அழைத்துச் செல்ல போகும் கிரகங்கள் குரு பகவான், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான செவ்வாய், அவரே விரயஸ்தானாதிபதியின் சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நேரம். மாணவ மாணவிகளுக்கு இந்த கிரக அமைப்புகள் குரு உங்கள் ராசியை பார்ப்பதால் தடைகள் ஏதும் இருக்காது. வெற்றியை நோக்கி உங்கள் பயணம் தொடரட்டும். முயற்சி நிச்சயம் வெற்றியை கொடுக்கும். ராசியில் செவ்வாய், அதாவது உங்கள் ராசி நெருப்பு ராசி, கண்ணியமானவர்கள், நேர்மையானவர்கள், சட்டுன்னு கோபம் வந்துடும். எதை செஞ்சாலும் நீட்டாக செய்யணும் என்ற ரொம்ப அதில் கொள்கை கொண்டவர்கள். எந்த கடனிலும் எந்த சிக்கலிலும் எந்த அவமானத்திலும் கெட்ட பெயரிலும் உங்கள் பெயர் வராத வண்ணம் வாழ்க்கையை ஒழுக்கமான நெறிமுறைகளை கொண்டு வாழ்க்கை வாழ்வீர்கள். ஆனால் கடந்த காலங்கள் அப்படி அல்ல. எதையெல்லாம் எந்தெந்த அவமானங்களை எல்லாம் நீங்கள் பெற வேண்டுமோ அதையெல்லாம் ஒரு சிலர்கள் பெற்றிருக்கலாம். இந்த நிலை தற்போது மாறுமா? அதாவது விரயஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், சூரியன், பாக்கியஸ்தானாதிபதி சூரியன் விரயஸ்தானத்தில், புதன் ஏழுக்குரிய கலத்திரக்காரகன் ஜீவனஸ்தானாதிபதி, இரு பாவங்களுக்கு கூடிய புதன் பகவான் விரயஸ்தானத்தில், சுக்கிரன் லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் அவரே ஆறாம் வீட்டுக்கும் அதிபதி, லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் மறைந்திருக்கிறார்கள். எது செஞ்சாலும் கொஞ்சம் கவனமாக செய்யறது நல்லது. அடுத்து மூணாம் இடத்தில் ராகு, ராகு மூன்றில் ஆறில் வந்தால் யோகம் என்று சொல்வார்கள். அதுவும் குரு பார்வை பெறுவதால் அதிர்ஷ்டம் உங்களை அழைக்கப் போகிறது. அது எப்படி வரும் தெரியாது. ராகு மூலமாக ராகு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தின் தன்மைகளையும் குணங்களையும் பல மடங்காக கொடுக்கக்கூடியவர். இப்பொழுது உங்கள் ராசிநாதன் குரு ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அவரே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுகங்களை கொடுக்கக்கூடிய குரு பகவான். அந்த குரு பகவான் இயற்கை சுபர், செல்வங்களை கொடுக்கக்கூடியவர், வெற்றிகளை கொடுக்கக்கூடியவர், நிறைய சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும், கார்ல போற பாக்கியம், கார்ல போறோம்னா சொந்த கார்ல போற பாக்கியம், சொந்த வீடு வாங்கக்கூடிய பாக்கியம், திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய பாக்கியம், மறுமணத்திற்காக காத்திருப்போருக்கு மறுமணத்தை நடத்தி நல்ல வாழ்க்கை துணை கொடுக்கக்கூடிய பாக்கியம், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய குரு பகவான் ராகுவின் மீது விழுவதால் நிச்சயம் உங்கள் கனவுகள் நிறைவேறக்கூடிய நல்ல நேரம் இது. இந்த நேரங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அடுத்து பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், சந்திரனோடு கேது. சந்திரனோடு கேது இருந்தால் தாய் மூலமாக சில நிம்மதி தரக்கூடிய சூழல் உருவாகும். அதாவது அது எது எப்படி அம்மாவுக்கு உடம்பு சரியாம போகலாம், இல்லை ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். அவையெல்லாம் தீர நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானையும் கேது பகவானையும் விநாயகர் பெருமானையும் வழிபட்டால் அந்த தோஷங்கள் நீங்கும். சுகஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்து உள்ளார். அந்த சனி உங்களுக்கு வந்து உடம்பு ஹெல்த் இஷ்யூ வரலாம். மார்வலி, நெஞ்சு வலி, கண் வலி, கண் பார்வை மங்குதல், இந்த பேரலைசிஸ் சொல்லுவாங்க, அது சுகர் அதிகமாகலாம். நிறைய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அந்த வாய்ப்புகள் வராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப, அதாவது நான் எல்லா ராசிக்காரர்களும் சனி பகவானை வழிபடலாம். சனியை இந்த ராசிக்காரர் தான் இல்லை. சனி பகவான் வந்து ஆயுள்காரகன், நீதிமான், உங்களை நல்வழியில் கொண்டு செல்லக்கூடிய பகவான். அந்த சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை என்று எள் தீபம் ஏற்றி, கருப்பு துணி அவருக்கு வஸ்திரம் சாத்தி தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது. அடுத்து பார்த்தீங்கன்னா இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு, இல்லாத வயதான ஏழைகளுக்கு உணவு கொடுப்பதன் மூலமாக சனியின் நல்ல ஒரு ஆதிக்கத்தை, சக்தியை நீங்கள் பெறலாம். சனி தோஷம் நீங்கும், வெற்றிகளை கொடுக்கும், வாழ்க்கையில் எந்த தடையும் இருக்காது.
பூர நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கோபத்தை அடக்கிக் கொள்ளுங்கள். கோபம் உங்களுக்கு சத்துரு சத்துரு. நேர்மையானவர்கள். <clears throat> தனுசு ராசிக்காரர்களை நான் கண்ட வரையில் ரொம்ப பாசம் கொண்டவர்கள். தன் மனைவி மீது பாசம் கொண்டவர்கள், கணவன் மீது பாசம் கொண்டவர்கள், பிள்ளைகள் மீது பாசம் கொண்டவர்கள். அந்த பாசத்தை அடுத்தவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நேரம் கெட்டு போகும்போது எல்லாருக்குமே வந்து நிலை மாறலாம், சுய குணங்கள் மாறலாம். ஆனால் இப்பொழுது குரு எங்கெங்கெல்லாம் உங்க ராசியை பார்க்குதோ அந்த இடம்லாம் புனிதமாகும். அந்த இடம்லாம் நீங்க கேட்கறது கொடுக்கக்கூடிய நல்ல நேரம் இந்த நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 24ஆம் நாள் சஷ்டி திதி, மகம் நட்சத்திரம், சந்திராஷ்டமம் இன்று விலகிவிட்டது தனுசு ராசிக்கு. மகர ராசினியர்கள் உங்கள் ராசி வீட்டுக்குள் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக மிக பொறுமையாக இருப்பது நல்லது. நிறைய உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். ஜோதிடத்தால் எதுவும் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் மாறிவிடாது. ஆனால் கடவுளை வழிபடுவதன் மூலமாகவும் நவகிரகங்களை வழிபடுவதன் மூலமாகவும் உங்கள் முயற்சிகளை தொடர்ந்தால் நிச்சயம் அதற்குண்டான வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நேரம். தனுசு ராசி உங்களுக்கு வெற்றி உண்டாக போகிறது. அதற்குண்டான தேடலை வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.